நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். 1 கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து 100 ரூபாய்ங்க. டெலிவரி சார்ஜ் வந்து தனியாக வருங்க. காங்கேயம் நாட்டு மாட்டு நெய் வந்து விற்பனை செய்கிறோமுங்க. எண்ணெய் வகைகளும் விற்பனை செஞ்சிட்ருக்குறோம். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க சுருள் கொம்பு எருமை 5 நாட்களான கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குதுங்க. எருமை நல்ல பெருங்கூட்டான பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. மூக்கரியில் நல்ல தலையமைப்புங்க. கொம்பு சுருள் கொம்பாக இருக்கும். எருமை உடம்பு நல்ல உடசலான உடம்புங்க. நல்ல காமமைப்பு, நல்ல மடியமைப்புங்க. நல்ல பின்மடி, நல்லா படர்ந்த பின்மடிங்க. காம்புகளுக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் நல்லா 2 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காமமைப்பு இருக்குதுங்க. கறவை கொழுக்கமாக நிற்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறந்துக்கலாம், 2 பேருமே பராமரிச்சுக்கலாம். கறவை வீடியோ நம்ம இது கூட கொடுத்துருக்குறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல மடி அமைப்பில், நல்ல காம்பு அமைப்பில், நல்ல பெருங்கூட்டு எருமை, நல்ல உடசலான எருமை வேணும் அப்படின்னா இந்த கண்ணெருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தாளி நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. தண்ணி நல்லா உளும்பி நல்லா குடிச்சிக்குங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. எந்த விதமான பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. இந்த கன்றெருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய்ங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்கான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவையில் கண்ணெருமை வேணும் அப்படின்னாலும் ரெண்டானைத்தான் இருக்கணும், இளம்பொருளாக இருக்கணும், மூக்கறியாமல் நல்லா தெளிவான எருமையாக வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட சினை எருமைகள் இருக்குதுங்க. காங்கேய மாடு, நல்லா பெருங்கூட்டு மாடு, பழைய வர்க்க மாடு இருக்குது. செவலை கிடாரிக்கன்று இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்களா நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அவங்க விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. தொலைவிலேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட்டு வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்டு நாம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கமுங்க.